World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுவதற்கு முன்பு நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய கரூர் மாவட்டத்தின் துணைத் தலைவர் திருமதி முத்துலட்சுமி மேடம் அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து ஜோதிடம் சம்பந்தமாக பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம். நமது ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும் பொன்னையா சுவாமி அவர்களையும் நமது சென்னை தலைவர் விஜயகுமார் ஐயா அவர்களையும் எனது ஜோதிடத்திற்கு துணை புரிந்த எனது தந்தை அவர்களையும் எனது ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களையும் இந்த மேடையில் நினைவு கூர்ந்து தங்களிடம் சில ஜோதிட நுணுக்கங்களை பற்றி நமது இங்கே அமைந்திருக்கும் எனது தோழிகள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் வணங்கி சில ஜோதிட நுணுக்கங்களை கூற விளைகிறேன். இதில் இப்போ நம்ம தசாபுத்தியின் சூட்சுமங்கள். இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் பார்த்துட்டு முக்கியமாக தசாபுத்திகளை கவனித்து தான் ஒருத்தங்களுக்கு பலன் சொல்ல நம்ம எடுக்கணும். அதில் முதல்ல பார்க்க வேண்டியது ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் லக்னம் வலு, லக்னாதிபதி வலு, இதை முதல்ல கவனிச்சுக்கணுங்க. ராசி, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், என்ன தசாபுத்தி அவங்க பலன் கேட்கையில் தசாபுத்தியினுடைய வலு எப்படி இருக்குங்கிறத கவனிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், தசாநாதன் எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எவ்வளவு இதாக இருந்தாலும் லக்னாதிபதியை விட அந்த ஒரு தசை நடக்கிறதுல தசாநாதன் வலிமை வாய்ந்தவனாக இருப்பாங்க. அந்த வகையில் தசாநாதன் எந்த வீட்டுக்கு, அதாவது பாவகம், எந்த பாவகத்துக்கு உரியவர் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவருடைய எந்த வீட்டு ஆதிபத்தியம், அந்த தசாநாதனுடைய காரகத்துவம், இதை கணக்கில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவர் தசாநாதன் இயற்கை சுபகா இயற்கை பாபகா அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஜாதகத்தில் ஒரு இடத்துல தசாநாதன் கேந்திரம், கோணம், மறைவிடம் இந்த மாதிரி இந்த 3 ஸ்தானத்தையும் நம்ம கவனித்து பார்க்கணுங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம இந்த மாதிரி எல்லாம் தசாநாதனை நம்ம கவனிச்சோன்னா தான் பலன் சொல்லையில் நமக்கு சரியான பலனை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தசாநாதன் வந்து சட்பல வரிசை அப்படிங்கிறதுல ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், கால அயன சேஷ்டபலம்னு இந்த 6 பலத்தில் எந்த வகையான இதில் தசாநாதன் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கணிச்சு பார்த்துக்கணும். அதுக்கப்புறமேலு இந்த தசாநாதன் வந்து அவஸ்தைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு பாவகத்தில் ஆரம்பம், நடு, முடிவு, இந்த இதில் எத்தனை டிகிரியில் அந்த தசாநாதன் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தசாநாதன் இயற்கை சுபரா இயற்கை பாவரா அப்படிங்கிறதையும் நம்ம கவனித்து பார்த்துட்டு, இயற்கை சுபர் அப்படின்னா அவர் கிரக சேர்க்கைகளில் கூட சேர்ந்திருக்கிற கிரகங்கள் சுபரா பாவரா, அடுத்த பாயிண்ட்டு அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆண் பெண் ராசி என்ன வகையில் அந்த தசாநாதன் வலிமையாக இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் உறவு முறையையும் பார்க்கணுங்க. இதில் தசாநாதன் வந்து கிரக சேர்க்கைகளில் சுபத்துவம், சுபத்துவம்னா என்ன? அங்கே குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இந்த நால்வருடைய இணைவு பார்வை இதில் இருந்தால் அந்த தசாநாதன் வந்து நல்ல பலனை கொடுப்பார். அதே சனி, ராகு, கேது, அமாவாசை சந்திரன் இந்த 4 பேரோட இணைவோ பார்வையோ இருந்தால் இந்த தசாநாதன் நமக்கு நல்ல பலனை செய்ய மாட்டார் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு பார்த்துக்கணுங்க. இதுக்கப்புறமேலு தசாநாதனுக்கு 6, 8 ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத அடுத்த ஸ்டெப்பாக கணிக்கணும். இப்போ 6, 8 எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த தசாநாதன் நமக்கு நல்ல பலனை செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே 6, 8க்கு தசாநாதனுக்கு 6, 8 கிரகங்கள் இருந்தால் இதை வந்து நம்ம சஷ்டாஷ்டக தசைன்னு சொல்லுவோம். இந்த தசையில் இந்த தசாநாதன் நல்ல பலனை செய்ய மாட்டார் அப்படிங்கிறதையும் கணிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த தசாநாதன் எப்படி இருந்தாலும் சுபகோ பாவகம் எப்படி இருந்தாலும் அவர் வந்து இருக்கிற பாவகம் வீடு வந்து அதாவது ஒரு சுக்கிரன் வீட்டில் இருக்காரு, அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா உச்சனின் வீட்டில் அமர்ந்த தசாநாதன் நல்ல பலனை செய்வார் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் எடுத்துக்கணும். அதே நீச்ச கிரகமாக நீச்சனின் வீட்டில் இருக்கிற தசாநாதன் கெடுபலனை தான் செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தசைக்கு பலன் எடுக்கையில் இவ்வளவு விஷயங்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தோம்னா தான் அந்த தசைக்கு உரிய நல்ல பலனை எடுக்க முடியும் அப்படிங்கிறத கூறி வாய்ப்பளித்த நமது தோழி தலைவி கனகாம்பாள் மேடத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.